திருக்காட்சி பெருவிழா திருப்பலி முன்னுரை. இயேசுவை கண்டு கடவுளோடு உறவு கொண்ட கீழ்த்திசை ஞானிகளைப் போல நாமும் கடவுளைக் கண்டு உறவு கொண்டு வாழ இன்றைய திருக்காட்சி பெருவிழாவில் இறைவன் நம்மை அழைக்கின்றார். கனவுகள் வழியாக, காட்சிகள் வழியாக, விண்மீன்கள் வழியாக, சூழ்நிலைகள் வழியாக, உள்ளுணர்வுகள் வழியாக அவரை கண்டுகொள்ள அனுதினமும் அழைப்பு விடுக்கிறார் ஆண்டவர். யூதர்களின் ராஜாவை யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அரசன் அச்சம் மேலிட்டவனாய் குழந்தைகளை கொலை செய்கிறான். வானவியலில் வல்லுநர்களான சௌராஷ்டிரர்கள், பாசிச மதத்தை சார்ந்தவர்கள், பிற இனத்தவருக்கும் அரசரை கண்டு கொள்கிறார்கள். விண்மீன் தோன்றினாலும் மறைந்தாலும் சரியாக வீட்டின் முன் நின்றாலும் இயேசுவை தேடி அலைந்து அல்லல் பட்டாவது அவரை கண்டு கொள்கிறார்கள். வெறுங்கையாய் பரமனை பார்க்க வரவில்லை. பரிசு பொருட்களை அவர் பாதத்தில் வைக்கிறார்கள். ஆலயத்திற்கு ஆண்டவரை தேடி வரும் நாம் நமது தேடலை, நமது இதய அன்பை எப்படி வெளிப்படுத்துகிறோம்? குழந்தைகளை பார்க்கச் செல்லும்போது, நோயாளிகளை பார்க்கச் செல்லும்போது நமது மனநிலை எப்படி உள்ளது? உதவி செய்து உடனிருக்கும் மனநிலையை வளர்த்து கொள்வோம். எங்கும் எப்போதும் யாருடனும் கடவுளை காணும் மனநிலை உடையவர்களாக வாழும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்துவின் வருகையால் தோன்றும் கடவுளின் வெளிச்சத்தால் நம்பிக்கையாளர்கள் நலமும் அருளும் பெறுவார்கள். பூமியில் பாவ இருளுக்குள் மூழ்கி கிடக்கும் மக்கள் விடுதலை ஒளியை காண்பார்கள். கடலின் செல்வங்களும் நாடுகளின் மேன்மையும் நம்மை வந்து சேரும். இயேசுவின் பிறப்பால் நிறைவேறும் இறைவாக்காக உரைக்கப்பட்ட மீட்பு திட்டத்தை இவ்வாசகம் வழி கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் யூதர் அல்லாதவருக்கும் நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும். இயேசுவுக்குள் அனைவரும் ஒரே உடலும் ஒரே சிந்தையும் உடையவர்களாகவும் பரிசுத்த ஆவியின் வழிநடத்துதலுக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் ஒரே நம்பிக்கையில் இணைந்து கடவுளின் குடும்பத்தில் அனைவரும் சம உரிமை பெறும் உறுப்பினர்களாகவும் மாற வேண்டும் என்ற மிகவும் உன்னதமான கருத்தை இன்றைய இரண்டாம் வாசகம் வழி கேட்டு தியானிப்போம்.